நீ தான் இதுக்கு தகுதி, நீ தான் இதுக்கு தகுதின்னு சொல்லி கர்த்தர் அவனை தைரியப்படுத்துறாரு, அவனை உற்சாகப்படுத்துறாரு படுத்துறாரு ஆண்டவர். பாருங்க, பன்னெண்டாம் வசனத்துல வாசிக்கும் போது, அதற்கு அவர், நான் உன்னோடு இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். இதுதான் அடையாளம். நான் தான் அதுக்கு என்ன சொல்றது ஆண்டவர் பாருங்க, நான் உன்னோடு கூட நான் இருப்பேன்டா, நான் உன்னோடு கூட இருப்பேன் மோசே, நீ கவலைப்படாத, நான் எம்மாத்திரம் நீ சொன்னல, நான் உன் கூட இருக்கிறேன். எகிப்திலிருந்து நீ இஸ்ரவேல் ஜன இஸ்ரவேல் ஜனத்தை நீ அழைத்து வந்து இந்த மலையில எனக்காக நீ கத எனக்காக நீ ஆராதனை செய்ய போற, என் நாமத்தை நீங்க துதிக்க போறீங்க, என் நாமத்தை நீங்க மகிமைப்படுத்த போறீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவனை தைரியப்படுத்துறார். இதற்கு இதுதான் அடையாளம், இதுதான் அடையாளம் ஆண்டவர் சொல்றாரு. அப்படி சொன்ன பிறகு எத்தனையோ சாக்கு போக்க சொல்றான் இந்த மோசே, எத்தனையோ சாக்கு போக்க சொல்றான். ஆண்டவரை என்னால பேச தெரியாதுப்பா. ஆஹ் இந்த அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் போது பாருங்க, ஆண்டவரை என்னாலெல்லாம் போக முடியாது, நீங்க யாருன்னு கேட்பான் அந்த மோசே அப்படின்னா, இருக்கிறவராகவே நான் இருக்கிறேன்னு சொல்றா போயிட்டு அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். இத்தனை வார்த்தைகளை சொன்ன பிறகு கூட அந்த மோசே சொல்றாரு, ஆண்டவரே என்னால போக முடியாது, நான் மந்த நாவும் மந்த நாவும் திக்கு வாய் உள்ளவன்றான், திக்கு வாய்ப்பா நான் அப்படின்றான். நான் உனக்கு வாயா இருப்பேன்றார் ஆண்டவர். அல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் உனக்கு வாயா இருப்பேன் அப்படின்னு கர்த்தர் அந்த மோசே கிட்ட சொன்னாரா பாருங்க. அவ பாருங்க, ஆண்டவரை என்னால போக முடியாதுன்னு சொன்ன பிறகு, அப்பா பாருங்க, சரி நான் உனக்கு ஒரு ஒரு அடையாளத்தை காட்டுண்டா, நான் உனக்கு ஒரு அற்புதத்தை இப்ப செய்யறேன்னு சொல்லி உன் கையில இருக்கிறது என்னடான்னா, ஆண்டவர் என் கையில இருக்கிற ஒரு கோலுன்றான். அந்த ஆடு மேய்க்கிற கோலை தூக்கி கீழே போடுறான்றார். கீழே போட்டானா பாருங்க, அந்த கோலு பாம்பா மாறிச்சான். பாம்பா மாறின உடனே பயந்து ஓடினானா பாருங்க இந்த மோசே. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, அது வாழை போடுறானாராம். அதை வாழை பிடிச்ச உடனே அது கொம்பா மாறிச்சான். இது ஒரு அடையாளத்தை ஆண்டவர் அவனுக்கு அந்த மோசே காண்பிச்சாராம். நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி அந்த வார்த்தைக்கு ஆண்டவர் ஒரு அடையாளத்தை ஆண்டவர் காமிச்சாராம். இன்னொரு அடையாளத்தை ஆண்டவர் காமிக்கிறாரு பாருங்க. கையெடுத்து உன் கையை எடுத்து உன் மடியில போடுறான்னு சொன்னாராம். மடியில போட்டானா பாருங்க, இப்ப எறான்னாராம். எடுத்த உடனே அவன் கையெல்லாம் குஷ்டரோகம் ஆயிடுச்சான். அவன் கையெல்லாம் வெண் குஷ்டமா அப்படி ஆயிடுச்சான். பயந்து போய், ஆண்டவரே என் கையெல்லாம் குஷ்டரோகம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்ல பிறகு இப்ப ஆண்டவர் சொல்றாரு, மோசே எடுத்து உன் உன் மடியில போடுறான்னு சொல்றாரு. மடியில போட்டவனை இப்ப எடுறான்னு சொன்னான், அவன் கை சுத்த கை ஆயிடுச்சான். ஆண்டவர் இப்பேற்பட்ட ஒரு அடையாளத்தையும் ஒரு அற்புதத்தையும் அந்த மோசே காண்பிச்சாராம் பாருங்க. அப்போ சொன்ன பிறகு அப்போ இவ்வளோ அட-, இவ்வளோ அதிகாரம், இவ்வளோ அடையாளத்தையும் அற்புதத்தையும் ஆண்டவர் ஆண்டவர் செஞ்சாராம். அந்த யாத்திராகமம் நாலாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் போது இந்த அதிசயத்தை ஆண்டவர் செய்தாராம் பாருங்க. அப்படி சொன்ன பிறகு ஆண்டவரை எவ்வளோ அற்புதம் செஞ்ச பிறகு கூட மோசே சொல்றான், சாக்கு சொல்றான், என்னால போக முடியாதப்பா ஆண்டவரே, எனக்கு பயம் ஆண்டவரே, எனக்கு பயம் அப்பா. அப்ப பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு இந்த நாளில் எதை குறித்து நம்ம பயந்து போயிருக்கலாம். ஐயோ, நான் அவங்கள பார்த்தா எங்களை என்னால் பேச முடியாது, அவங்க பெரிய ஆள், அவங்கள பார்த்தாவே எனக்கு ஆண்டு எனக்கு என்ன வராது, பேச்சே வரலைங்க, உங்களை பார்த்தாவே எனக்கு பேச்சு வரல. இல்லைங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க தான் போயிட்டு ஒரு காரியத்தை பேசணும். நீங்க பேசினா தான் கர்த்தர் அவங்கள கொண்டு உங்களை கொண்டு கர்த்தர் ஒரு ரட்சிப்பு ஆண்டவர் கொண்டு வருவார். உங்களை கொண்டு ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்வார். உங்களை கொண்டு ஒரு அடையாளத்தை ஆண்டவர் செய்வார். பாருங்க, இந்த மோசே சொல்றான், நான் ஏமாத்துறோம், என்னால பேச முடியாது, பார்வோன் கிட்ட போயிட்டு ஜனங்களை போய் என்னால விடுவிக்க முடியாதா முடியாதாப்பா அப்படின்னு சொன்ன பிறகு நீ தான் போயிட்டு மோசே பேசணும்னு சொல்லி ஆண்டவர் அந்த மோசேயை தைரியப்படுத்தினார். அப்ப சொல்றாரு, என்னால பேச முடியாதுப்பா அப்படின்னு மோசே சொல்லும் போது, சரிடா இவ்வளோ நீ பேசுறியே, உன் அண்ணன் வரான் இப்போ ஆரோன், உன் அண்ணன் உன்னை தேடின்னு வருவான், அவன் உனக்கு வாயா இருப்பான், அவன் உனக்கு வாயா இருப்பான், என் வார்த்தையை அவன் வாயில நான் போடுறேன்றார் ஆண்டவர். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை பாருங்க, அவன் வாயில மோ ஆரோன் வாயில போட்டாராம். இப்போ ரெண்டு பேரும் வர்றாங்க. ரெண்டு பேரும் வந்து மோசேவும் ஆரோன் அண்ணன் தம்பி, அண்ணன் ஆரோன், தம்பி மோசே. கர்த்தர் இந்த ரெண்டு பேரையும் ஆண்டவர் எகிப்து தேசத்துக்கு அனுப்புறார். எகிப்து தேசத்துக்கு அனுப்புறார். எகிப்துன்னாவே கர்த்தருடைய கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போற ஜனங்க. எகிப்து ஜனம் என்னாவே ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போறவங்க, கர்த்தரை அசட்டை பண்றவங்க அந்த எகிப்துல இருக்கிற ஜனங்க எல்லாரும். அவ பாருங்க, அந்த மாதிரி தேசத்துக்கு அந்த மாதிரி ஜனங்கிட்ட கர்த்தர் இந்த மோசேயும் ஆரோனையும் ஆண்டவர் அனுப்புறாரு. எம்மாத்திரம் நான் எம்மாத்திரம்னு சொன்னவனை சொன்னவனையே கர்த்தர் தைரியப்படுத்தி கிருபையை கொடுத்து அடையாளத்தையும் அற்புதத்தையும் ஆண்டவர் செய்தாராம். பாருங்க, இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஏசப்பா, நான் எதுக்கும் தகுதி இல்லைப்பா ஆண்டவரே, என்னால் ஆண்டவர் இந்த குடு என் குடும்பத்தை நடத்துறதுக்கு எனக்கு தகுதி இல்லைப்பா ஆண்டவர், என் பிள்ளைகளை நடத்துறதுக்கு எனக்கு தகுதி இல்லை ஏசப்பா, என்னை தகுதிப்படுத்துங்க, எனக்கு ஞானம் இல்லை ஆண்டவரே, எப்படி என் பிள்ளைங்களை வளர்க்கணும்னு எனக்கு தெரியாதப்பா ஆண்டவரே, என்னை தகுதிப்படுத்துங்க ஏசப்பா. ஆண்டவர் நான் ஏமாத்துறேன் ஆண்டவரே, நான் ஏமாத்துறேன் ஏசப்பா, எந்த வருஷத்துலையும் ஆண்டவரே என் பிள்ளைங்களை நான் நடத்தணும், என் குடும்பத்தை நான் நடத்தணும் ஏசப்பா. ஆண்டவரே என்னோடு கூட நீங்கள் இருக்கணும் ஆண்டவர், நான் எதுக்கும் தகுதி இல்லை, என்னை தகுதிப்படுத்துங்க, நான் ஏமாத்துறேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்கும் போது, ஆண்டவர்கிட்ட நீங்க முறையிடும் போது, கர்த்தர்கிட்ட சொல்லும் போது கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தையும் ஆண்டவர் கொடுப்பாரு, கிருபையை ஆண்டவர் கொடுப்பாரு. உங்களை கர்த்தர் குடும்பத்தை நடத்துவதற்கு கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணுவார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனத்தை விடுவிப்பதற்கு கர்த்தர் மோசேயை கர்த்தர் அபிஷேகம் பண்ணார். இது தாங்க தேவ கிருபை. நம்மை தாழ்த்தும் போது அதுதான் கிருபை கூட. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதிதல்லவா, புதிதல்லவா. தகுதி இல்லாதனுக்கு கொடுக்கிற ஒரு வெகுமதி தான் கிருபை. ஆமா, எதுக்குமே நான் தகுதியே இல்லைன்னு சொன்னவன் மோசே. நான் எதுக்குமே தகுதி இல்லப்பான்னு சொன்ன சொன்ன ஆள் தான் மோசே. அந்த மோசேக்கு கர்த்தர் ஒரு புது கிருபை ஆண்டவர் கொடுத்தார். பாருங்க, இந்த அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் போது பாருங்க, யாத்திராகமம் அஞ்சாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, பின்பு மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் போய், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் வனாந்தரத்திலே எனக்கு பண்டிகை கொண்டாடும்படி என் ஜனங்களை போகவிட வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றார்கள். அதற்கு பார்வோன், நான் இஸ்ரவேலை போகவிட கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதற்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், நான் இஸ்ரவேலை போக விடுவதில்லை என்றான். பாருங்க, இந்த மோசேயும் ஆரோனும் போயிட்டு பார்வோன் ராஜா கிட்ட, எகிப்து தேசத்தை தேசத்துக்கிட்ட போயிட்டு பார்வோன் ராஜா கிட்ட பேசுறாங்க. நீ அடிமையா வச்சுன்னுக்கிறே இஸ்ரவேல் ஜனத்தை, இதெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைங்க, இதெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைங்க, அந்த ஜனத்தை நீ என்ன செய்யணும்? விடுவிக்கணும், நீ விடுவிக்கணும். கர்த்தர் எங்களை அனுப்புனாரு, வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் எங்களை அனுப்புனாருப்பா, அவங்க கிட்ட நீ அடிமையா வச்சுன்னுக்கிற ஜனத்தை அனுப்புடா அப்படின்னு சொல்லும் போது அப்போ அப்போ என்ன சொல்றாங்க? கர்த்தருக்கு பண்டிகையை கொண்டாடணும்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க. ஆமா, கர்த்தருக்கு பண்டிகையை நாங்க கொண்டாடணும். நீ அடிமையா வச்சுருக்கிற ஜனத்தை அனுப்புனாதான் நாங்க கர்த்தருக்காக ஒரு பண்டிகையை கொண்டாடணும், பண்டிகையை கொண்டாடணும். ஆமா, கர்த்தருக்கென்று நம்ம பண்டிகையை கொண்டாடுறோமே. வருஷம் வருஷம் ஆண்டவருடைய நமக்குன்னு ஒரு பண்டிகை இருக்குது. கிறிஸ்துமஸ்னா ஒரு பண்டிகை நமக்கு. கிறிஸ்துமஸ்னா அதுதான் ஏசப்பாவுடைய பிறந்த நாள் என்று உலகம் முழுவதும் தேவன் ஏசப்பாவுடைய பண்டிகையை நாம் கொண்டாடணும். கிறிஸ்தவங்க எல்லாரும் அந்த நாட்கள்லேயே பைபிள்லேயே சொல்லியிருக்குது, பண்டிகையை கொண்டாடும்படியாக ஜனத்தை அனுப்பணும் அப்படின்னு சொல்லி மோசே ஆரோனும் முறையிறாங்க பார்வோன் கிட்ட. பண்டிகை நம்ம கிறிஸ்துமஸ்னா ஒரு பண்டிகை. அதே போல ஏசப்பாவுடைய சிலுவை மரத்தை நம்ம சிலுவையில் நமக்காக மரித்து மரித்தாரே, அந்த குட் ஃப்ரைடே இது ஒரு நமக்கு ஒரு பண்டிகையா இருக்குது. அது மாத்திரம் இல்லையே, மூன்றாம் நாள் ஏசப்பா உயிரோடு எழுந்தாரு, ஈஸ்டர் பண்டிகையாக கொண்டாடுறோமே, அதுதான் நமக்கு ஒரு கிறிஸ்தவங்களுக்கு நமக்கு இதெல்லாம் ஒரு பண்டிகை நமக்கு. அதுதான் பண்டிகையை நம்ம எப்படி கொண்டாடுறோம்? எல்லாருக்கும் எல்லாரும் ஆண்டவர் இன்னைக்கு சிலுவையில் மரிச்சாரு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நம்ம அந்த நாளில் சொல்றோம். ஈஸ்டர் பண்டிகை ஏசப்பா உயிரோடு எழுந்தாரு சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறோம். அது மாத்திரம் இல்லை, டிசம்பர் வந்தாவே இது இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் என்று எல்லா உலகம் முழுவதும் தெரியுது. இதெல்லாம் ஒரு பண்டிகையா இருக்குது. இதெல்லாம் ஒரு பண்டிகையை நம்ம கொண்டாடணும். தேவநாமத்தை மகிமைப்படுத்தணும். அந்த நாட்கள்ல பண்டிகையை கொண்டாடும்படியாக ஜனத்தை விடுவி அப்படின்னு சொல்லி இந்த மோசேயும் ஆரோன்னு சொல்றாங்க. அப்ப மோ பார்வோன் சொல்றான், நான் கர்த்தரை அறியேன், நீ யாரு? அந்த கடவுளே எனக்கு தெரியாதுப்பா, நீ யாரா? நான் இஸ்ரவேல் ஜனத்தை அனுப்ப மாட்டேன்னு சொல்லி பார்வோன் ராஜா தான் இருதயத்தை கடினப்படுத்தினானா பாருங்க. பார்வோன் ராஜா தான் இருதயத்தை கடினப்படுத்தினானா. அப்போ அந்த இடத்துல தான் ஆண்டவர் பாருங்க, அங்க ஒரு அடையாளத்தை ஆண்டவர் செய்கிறார், அற்புதத்தை செய்து அந்த தேசத்துல எத்தனை வாதைகள் வந்துச்சான்? பத்து வாதைகள் வந்துச்சான் பாருங்க. பத்து வாதைகள் உண்டாச்சான் பாருங்க. தண்ணி எல்லாம் ரத்தமா மாறி போச்சான். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போன போனதுனால ஒரு மனுஷன் கர்த்தர் வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனதுனால பாவமா மாறி பாவமா மாறி போச்சு. அந்த பாவமே சாபமா ஆயிடுச்சான் பாருங்க. சாபம் அந்த தேசத்துக்குள்ள வந்துச்சான். கர்த்தருடைய கோபம் அந்த தேசத்துக்குள்ள வந்துச்சான். கர்த்தருடைய கோபம் ஆக்கின அந்த அந்த எகிப்து தேசத்துல வந்து உண்டாச்சான் பாருங்க. எல்லாமே தண்ணி எல்லாம் ரத்தமா மாறி போச்சான். ஏழு நாளும் ஜனங்க தண்ணி குடிக்க முடியலையாம். ஏழு நாட்களும் ஜனங்க குளிக்க முடியலையாம். ஏழு ஏழு நாட்களும் ஜனங்க எதுவுமே பண்ண முடியல. தண்ணிக்காக அலைறாங்க, தண்ணிக்காக புலம்புறாங்க, தண்ணிக்காக அழுறாங்க அந்த எகிப்து ஜனங்க. ஆனா கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை மாத்திரம் கர்த்தர் நடத்தி வந்தார். ஹல்லேலூயா. இது தாங்க தேவனுடைய கிருபை, நமக்கு கொடுத்திருக்கிற கிருபை. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒருபோதும் ஆண்டவர் ஒரு நாள் கைவிட மாட்டார். இப்படி அடுத்ததா அந்த தேசத்துல தவளைங்க உண்டாச்சாம், பேனு வந்துச்சாம், மழை வந்துச்சாம் பாருங்க. அந்த மழை எப்படி வந்துச்சாம்? கல்லு மழை, கல்லு கல்லு வந்துச்சாம், மழை வந்துச்சாம். அதோடு கூட அக்கினி வந்துச்சாம் பாருங்க. அந்த மலையில நெருப்பு வந்துச்சாம் பாருங்க. இது போல வாதைகள் வந்துச்சாம். அது மாத்திரம் இல்லாம ஆடு மாடுகள் எல்லாம் செத்து போச்சாம். கொள்ள நோய் உண்டாச்சாம், கொள்ள நோய் வந்துச்சாம் பாருங்க. இது போல வண்டுகள் வந்துச்சாம். வண்டு அந்த தேசம் முழுவதும் வண்டுகள் வண்டுகள்னால அந்த தேசம் முழுவதும் வண்டெல்லாம் மூடிக்கிச்சான் பாருங்க. நேரம் இல்லை, அப்படியே நம்ம சொல்லிடுறோம். அந்த வசனத்தை நம்ம படிக்க முடியல, நம்ம அப்படியே நான் சொல்லிடுறேன் பாருங்க. வண்டுகளெல்லாம் வந்துச்சான் பாருங்க. அது மாத்திரம் இல்லாம இப்படி பத்து வாதியில வந்து வந்துச்சான். கடைசியா நம்ம பார்க்கும்போது தலைச்சின் பிள்ளை சங்காரம், அதாவது தலைச்ச முதல் குழந்தை குழந்தைய ஆண்டவர் அடிச்சாராம் பாருங்க. மழை முதல் குழந்தைய ஆண்டவர் அடிச்சாராம். பார்வோன் குழந்தை முதல் ஆ அவனுடைய அடிமை வீட்டு குழந்தை வரைக்கும் தலைச்சின் பிள்ளையெல்லாம் செத்து போச்சான். இப்படி பத்து வாதைகள் வந்த பிறகு அந்த பார்வோனுடைய இருதயத்தை கர்த்தர் மாற்றி என்ன செய்தாரு? அந்த பார்வோன், சரிங்க எங்களால இனிமேல் முடியாது, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க மோசே, மோசே ஆண்டவர்கிட்ட முறைவா முறையிடுங்கோ, எங்களால முடியல, இந்த இந்த எங்க தேசத்துல வந்திருக்கிறது எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே அழிஞ்சு போச்சு, உங்க ஜனத்தை கூட்டின்னு போயிடுங்க அப்படின்னு சொல்லி பார்வோன் ராஜா அந்த இஸ்ரவேல் ஜனத்தை விடுவிக்கிறான். எல்லா ஜனங்களும் வராங்க, லட்சக்கணக்கான ஜனங்க எகிப்து தேசத்திலிருந்து வெளியே வராங்க. அப்படி வெளியே வரும்போது லட்சக்கணக்கான மோசேயும் ஆரோனும் வழி நடத்தின்னு போறாரு.
அப்படி போகும்போது அப்போ கூட அந்த பார்வோன் ராஜா இருதயம் கடினமாச்சான். இவ்வளோ நாட்களாக நான் சொன்ன வேலையை செஞ்சாங்க இந்த எகிப்து இஸ் எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்க. இந்த ஜனங்கள்லாம் போயிடுறாங்களே, இந்த ஜனங்களை நான் எப்படியும் நான் அழிக்காம விட மாட்டேன், எப்படியோ நான் சாகடிக்காம விட மாட்டான்னு சொல்லி அந்த பார்வோன் ராஜா திட்டம் பண்ணானா பாருங்க. இப்படி தான் நம்ம வாழ்க்கையில பிசாசு என்ன செய்வான், ஆணுடைய பிள்ளைங்களுக்கு விரோதமா பேசுவான், ஆணுடைய பிள்ளைங்களை அழிக்கும்படியா வருவான், ஆணுடைய பிள்ளைங்க குடும்பத்தை அழிக்கும்படியா வருவான். எப்படியாவது நீ ஜெபிக்கிறியா, நீ வேதத்தை வாசிக்கிறியா, நீ இயேசு இயேசுன்னு போய் நிற்கிறியா, பாரு உன்னை நான் என்ன செய்யறேன்னு சொல்லி பிசாசு என்ன செய்வான். இது போல முன்ன வந்து அழிக்க முடியாது பேய், முன்னாடி வந்து அழிக்க முடியாது பிசாசு, பின்னாடி நின்று பேசுவான் பேய், பைபிள் எடுத்துன்னு போறான் பாரு அப்படின்னு சொல்லி அநேகர் வச்சு நம்மளை கேலி பண்ணுவாங்க. ஆனாலும் கர்த்தர் கர்த்தர் சும்மா இருக்க மாட்டார் ஒரு நாளும். தேவன் உனக்காக யுத்தம் செய்கிற ஆண்டவர். பாருங்க, அந்த இஸ்ரவேல் ஜனங்க வர்றாங்க. அந்த இஸ்ரவேல் ஜனங்க வரும்போது யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது பாருங்க, யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல இஸ்ரவேல் ஜனங்க வர்றாங்க. முன்ன போனா கடல், செங்கடல், பின்னாடி திரும்பினா பார்வோனும் தான் சேனையை கூப்பிட்டு ஆயிரக்கணக்கான ஆட்களோடு கூட வரான். எப்படியாவது இந்த ஜனத்தை அழிக்கணும், எப்படியாவது இந்த ஜனத்தை துண்டு துண்டா வெட்டி போட்டுருன்னு சொல்லி ஆயிரக்கணக்கான ஆட்களை வச்சு வரான். பார்வோனும் இப்படி வரான், மோசேயும் ஆரோனும் வழி நடத்தின்னு போறாங்களா ஜனங்களை. முன்ன போனா செங்கடல், பின்னாடி திரும்பினா பார்வோன் ராஜா. என்ன செய்யுதுன்னு புரியல. அப்போ ஆண்டவரை நோக்கி இந்த மோசே முறையிடுறாரு. ஆண்டவரை நோக்கி முறையிடும் போது பாருங்க, யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரர் சொல் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட வல்லமையான தேவன் பாருங்க அவர், எப்பேற்பட்ட வல்லமை உள்ள தேவன் பாருங்க அவர். ஆண்டவர் ஆண்டவரை நோக்கி முறையிடுறாங்க. ஆண்டவர் நோக்கி முறையிடும் போது இப்ப ஆண்டவர் சொல்றாரு, மோசே, நீ நீ எதுக்கு இந்த நேரத்துல முறையிட்டுங்கிற? நீ எதுக்காக இப்போ உங்ககிட்ட நான் அதிகாரத்தை கொடுத்துட்டு இருக்கிறேன்? எழுந்து புறப்படுங்கடா. இப்போ கர்த்தர் உங்களுக்கு முன்னாடி போயிட்டு உங்களுக்காக யுத்தம் பண்ண போறாரு. நீங்க சும்மா இருங்க, நீங்க சும்மா இருங்க. கர்த்தர் இப்போ செய்ய போற உங்களுக்காக யுத்தத்தை மாத்திரம் நீ பாருங்க. ஆமா, அதாவது கிறிஸ்துவ வாழ்க்கைன்றது மோசே ஜெபிக்கிறாரு. கிறிஸ்துவ வாழ்க்கைன்றது நம்ம வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீர், இழப்பு, அவமானங்கள், நிந்தனைகள், எத்தனை பெரிய தடைகள் வந்தாலும் சரி, நாம் நம்முடைய வீட்டுக்குள்ளோ நம்முடைய வீட்டை கதவை பூட்டிக்கின்னு முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு அழுது ஜெபிக்கணும். ஆண்டவரே, எனக்காக நீங்க யுத்தம் பண்ணுங்க, எனக்காக இயேசப்பா என்னை காப்பாற்றுங்க, என் வியாதியிலிருந்து என்னை சுகமாக்குங்க, எனக்கு ஒரு அதிசயத்தை செய்யுங்க, எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பான்னு சொல்லி முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு அழுது புலம்பி ஜெபிக்கணும். ஆனா வெளியே வரும்போது கம்பீரத்தோடு வெளியே வரணும். ஹல்லேலூயா. கம்பீரத்தோடு நீ வெளியே வரணும். தைரியமா போன கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார், எனக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வார், எனக்கு ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்வார் என்று சொல்லி வெளியே வரும்போது அழக்கூடாது. உள்ள எழுந்து அழுது ஜெபிச்சுட்டு வரணும். வெளியே வரும்போது தைரியமா போகணும். கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய ஒரு ஒரு அடையாளத்தை ஆண்டவர் செய்வார், ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்வார். இப்படித்தான் மோசே அழுது புலம்புறான். என்னப்பா செய்யுது நாங்க, என்னப்பா நாங்க செய்யுது? முன்ன போனா ஒரு கடல், பின்னாடி போனா சத்துரு பின்னாடி வரான், என்னப்பா செய்யுது அப்படின்னு சொல்லும் போதுதான் நீ சும்மாறா மோசே, எழுந்துடுறா, முறைட்டுனுக்காத போ. என்ன சொல்றது தெரியுங்களா? உன் கோலை ஓங்கி என்ன பண்ணு, உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்து மேல் நீட்டு, சமுத்திரத்தை பழந்துடுறான்றார் ஆண்டவர். ஹல்லேலூயா. நீயே பழந்துடு சமுத்திரத்தை, நீயே பழந்துடுறா அப்படின்னு சொல்ற ஆண்டவர். பாருங்க, எப்பேற்பட்ட வல்லமை உள்ள தேவன். ஆமா, நம்ம கையிலே தான் ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு, நம்ம கையிலே தான் ஆண்டவர் வல்லமை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார், நமக்காக யுத்தம் செய்வார். ஆமா, எத்தனை சத்துரு எழும்புனாலும் சரி, எத்தனை ஆட்கள் நமக்கு விரோதமா பேசினாலும் சரி, கர்த்தர் சும்மா இருக்க மாட்டார் ஆண்டவர். பாருங்க, நீயே நீயே சமுத்திரத்தை பொளந்துறான்னு சொன்ன பிறகு மோசே அதே போல கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணிட்டு வரான். அந்த செங்கடலே கோலை ஓங்குறான் பாருங்க. கோலை ஓங்கும் போது கடலே பிளந்து போச்சான், கலந்து கடலே பிளந்து போச்சான் பாருங்க. பிளந்துட்டு ரெண்டு பக்கமும் தண்ணி நிக்குது, நடுவுல வெட்டான் தரையில ஜனங்க எல்லாரும் நடந்து போனாங்களாம். லட்சக்கணக்கான ஜனங்க வெட்டான் தரையில நடந்து போனாங்களாம் பாருங்க. அப்போ கரையை சேர்ந்த பிறகு இப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் சத்துரு பார்வோனும் தான் சேனையை கூட்டம் வரான். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, உன் கோலை ஓங்கடா அப்படின்றாரு. கடலுக்கு முன்னாடி கடலுக்கு முன்னாடி ஓங்குனானா பாருங்க, பார்வோனும் ஆயிரக்கணக்கான சேனைகள் எல்லாரும் எல்லாம் அந்த தண்ணி கடல் தண்ணி ஒன்னா கலந்துச்சு. கலந்த உடனே பார்வோனும் தான் வந்த ஜனங்க எல்லாரும் சத்துருலாம் அந்த தண்ணிலே மடிஞ்சு போனாங்களாம் பாருங்க, தண்ணிலே செத்து போனாங்களாம் பாருங்க. இப்படி கர்த்தர் யுத்தம் செஞ்சாராம், இப்படி கர்த்தர் யுத்தம் பண்ணாருங்க பாருங்க அந்த நாட்கள்ல.
கர்த்தர் லட்சக்கணக்கான ஜனங்களை இந்த மோசேயை கொண்டு ஆரோனை கொண்டு கர்த்தர் காப்பாற்றி விட்டார். அவன் சொன்னான் பாருங்க, ஆண்டவரே நான் எகிப்துக்கு போகிறதுக்கும் பார்வோன் ராஜா கிட்ட பேசுறதுக்கும் இஸ்ரவேல் ஜனத்தை விடுவிக்கிறதுக்கும் நான் எம்மாத்திரம்பா, நான் எம்மாத்திரம் சொன்னவன் தான், நான் எதுக்குமே தகுதி இல்லைன்னு சொன்னவன் தான் செங்கடலே பொளந்துட்டான். இன்னைக்கு நீங்களும் சொல்றீங்களா, நான் ஏமாத்திரம்பா அப்பா, என்னால் முடியல ஆண்டவரே, என் குடும்பத்தை நடத்த என்னால் முடியலப்பா, என்கிட்ட பணம் இல்லை ஆண்டவரே, என்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை ஏசப்பா, ஆண்டவரே என் பிள்ளைங்களை நான் எப்படி நடத்த போகிறேன், என் குடும்பத்தை நான் எப்படி வழி நடத்த போகிறேன், இந்த ஆண்டில் என் பிள்ளைங்களுக்கு நான் ஃபீஸ் கட்டுமே சொல்லி எதுக்கு எதுக்குப்பா எதுக்குப்பா நான் ஏமாத்துறேன், என்னை தகுதி இல்லைப்பா, என்னை தகுதிப்படுத்துங்கப்பா ஆண்டவரே, என் தேவையை சந்திங்கப்பா, என்னை பலப்படுத்துங்கப்பா ஆண்டவரே, என்னை நடத்துங்கப்பான்னு சொல்லி நீங்கள் சொல்லும் போது கர்த்தர் உங்களை தகுதிப்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
Alleluya. ஆமென்.
இதுவரை என்னை நீ நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீ சுமப்பதற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம்.